அனைவருக்கும் வணக்கங்க. முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ரேஷன் கடையில் தாயுமானவர்னு ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப வரவேற்கத்தக்க திட்டம் தான். 70க்கு வயசுக்கு மேலே ஆன முதியோர்களுக்கெல்லாம் வந்து மற்றும் ஊனமுற்றோர்களுக்கெல்லாம் வந்து வீட்டிலே கொண்டு போய் ரேஷன் பொருட்களை விநியோகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஸ்கீம் தான், வரவேற்கத்தக்க ஸ்கீம் தான். போயிட்டு ரொம்ப க்யூவில் நின்று வாங்குறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் ஒரு சந்தேகம் அதில் இருக்குது. அது ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது அது ஒத்து வருமான்றது ஒரு சந்தேகம். ஏன்னா இப்போ ரேஷன்லேயே வந்து பல மளிகை பொருட்களும் சேர்த்து கொடுக்குறாங்க. இப்போ வயசானவங்க அதெல்லாம் சேர்த்து வாங்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு என்ன தேவைன்றது மட்டும் எப்படி எடுத்துகிட்டு போக முடியும் இவங்களால? அதை கெஸ் பண்ணி எப்படி எடுத்துகிட்டு போக முடியும்? அதுக்கெல்லாம் வண்டி வாகனம்லாம் அரேஞ்ச் பண்ணணும், பேக்கிங் பண்ணணும். இப்போ வந்து நேராக போன உடனே அப்படியே எடுத்து கொட்டிடுறாங்க. அரிசி, சர்க்கரை, பருப்பு அதெல்லாம் அப்படி அப்படியே கொட்டி கொட்டி கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் பேக்கிங் பண்ணணும், அதுக்கெல்லாம் செலவாகும். அப்புறம் வாகனத்தில் ஏற்றி எடுத்துகிட்டு போகணும். அதை விட வந்து ஒரு க்யூ ஃபார்ம் பண்ணாலே நல்லாயிருக்கும், எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ன்றது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கருத்து. ஏன்னா அது வந்து அவர் சொன்ன ஸ்கீம் வந்து நல்லது தான் சொல்லியிருக்காப்புல. ஆனால் ப்ராக்டிக்கலாக அறிமுகப்படுத்தும் போது கொஞ்சம் கஷ்டம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு தோணுது. அதை விட நீங்கள் 60 வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கு தனியாக ஒரு க்யூ வச்சுட்டு, இந்த மாதிரி இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சடாக இருக்கவங்களுக்கு ஒரு தனி க்யூ வச்சுட்டு, நார்மலாக இருக்கவங்களுக்கு ஒரு க்யூ, 3 க்யூ வச்சுட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டு கூட அப்புறம் அவங்க தேவையானதை அங்கே வாங்கிப்பாங்க. மற்றவங்களாம் நார்மலாக அனுப்பிச்சி வைக்கலாம் அப்படின்றது என்னுடைய.